பாகிஸ்தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்சை சாமிக்கு விட்டுருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் ஜிம்பாப்வே கூடயும் ஃபர்ஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் தோத்துட்டாங்க, சவுத் ஆப்பிரிக்கா கூடயும் தோத்துட்டாங்க. நேற்று சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க, இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஹென்ரிக்ஸ் வேண்டர்னு சொல்லி அடுத்தடுத்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால இருபத்தி எட்டு ரன்னுக்கே மூணு விக்கெட் இழந்து சவுத் ஆப்பிரிக்கா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அவ்வளோதான், பாகிஸ்தான் பவுலிங்கில் மிரட்டி விட போகிறாங்க, இனி சவுத் ஆப்பிரிக்கானால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். அப்போதாங்க டேவிட் மில்லர் இருந்துக்கிட்டு, நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுல, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட கொஞ்ச நேரம் கிளாசின் வந்து சின்ன பார்ட்னர்ஷிப் வந்து போட்டார். அந்த பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூவாக நினைக்கும் போது கிளாசின் ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் டேவிட் மில்லர் இருந்துக்கிட்டு, யார் வேணா அவுட் ஆங்க, நான் ஒத்தாளா நின்று எப்படியாவது என் டீமை கரை சேர்ப்பேன் அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பொழந்து கட்டி எண்பது ரன்னுக்கு மேலே எடுத்து பட்டே கிளப்பிட்டாருங்க. அப்போ பதினாலாவது ஓவரில் நூற்றி முப்பத்தஞ்சு ரன் சவுத் ஆப்பிரிக்கா வந்து எடுத்திருந்தாங்க. இப்படியே போச்சு, கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா இரநூறு ரன்னுக்கு மேலே எடுத்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் சரியான நேரத்தில் டேவிட் மில்லர் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, மில்லர் அவுட் ஆனால் என்னப்பா, பின்னாடி பேட்ஸ்மேன் இருப்பாங்களே, அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அதுதாங்க இல்லை, பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நூற்றி நாற்பத்தோரு ரன்னுக்கு எட்டு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. அவ்வளோதான், சவுத் ஆப்பிரிக்கா ஒரு நூற்றி அறுபது ரன் எடுப்பாங்க, நூற்றி ஐம்பதுக்கே வந்து அவுட் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதாங்க ஜார்ஜ் லிண்டே இருந்துக்கிட்டு, டேவிட் மில்லர் இல்லைன்னா என்னப்பா, நான் இருக்கேன், நான் அதிரடியாக விளையாடுவேன் அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி நாற்பத்தெட்டு ரன் வந்து எடுத்து விட்டாருங்க. அது இருபத்தி நாலே பால்ல. இதனால சவுத் ஆப்பிரிக்கா நேற்று இருபது ஓவர் முடிவுல நூத்தி எண்பத்தி மூணு ரன் எடுத்து அசத்துனாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானும் நல்ல பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்த மேட்ச்ல டஃப் கொடுப்பாங்கப்பா, பாபர் அசாம் ரிஸ்வான்லாம் இருக்காங்களே, இவங்களோட பார்ட்னர்ஷிப் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா பாபர் அசாம் இருந்துகிட்டு, நான் ஏதாவது ஒரு மேட்ச் தான்ப்பா விளையாடுவேன், நிறைய மேட்ச் டக் அவுட் தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டக் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வழக்கம் போல ரிஸ்வானு, உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, நானே விளையாடுறேன் அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அவர் கூட சாய் மாய்வு நான் சப்போர்ட் பண்றேன்ப்பா கவலைப்படாதீங்கன்னு கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ நினைக்கும் போது ஒரு கட்டத்துல சாய் மாய்ப் வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சாய் மாய்ப் அவுட் ஆனதுதான் பின்னாடி வந்த பேட்ஸ்மேன்ஸ் யாருமே உருப்படியான ஆட்டத்தை வெளிப்படுத்தல, எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனா ரிஸ்வான் மட்டும் உங்களை நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை, நான் விளாடுற ஆட்டத்தை அப்படின்னு மனுஷன் சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு அசத்தி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அவர் இருக்க வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியாவது பாகிஸ்தான் வின் பண்ணிடுவாங்க வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனா ரிஸ்வான் மட்டும் நின்று என்ன பண்ணுவாரு, பாவம் மனுஷன் அவரும் கடைசி ஓவரில் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால பாகிஸ்தானால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியலங்க. சவுத் ஆப்பிரிக்கா இந்த மேட்சை பதினோரு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தோத்துருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வந்து எஃபோர்ட் போட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வின் பண்ணிருக்கலாங்க. பவுலிங்ல அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாங்க, கொஞ்சம் ரன்னை கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். அதே மாதிரி பேட்டிங்லையும் ரிஸ்வான் மட்டும் காப்பாத்தாம மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மேட்சை வந்து பாகிஸ்தான் வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்படி வந்து பாகிஸ்தான் ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டு வந்து நிற்கிறாங்க. இதே மாதிரி தான் ஜிம்பாப்வே கூடயும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து தோத்தாங்க, அதுக்கப்புறம் எல்லா மேட்சையும் வந்து வின் பண்ணாங்க. அது மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா கூடயும் இனி வரப்போகிற மேட்சை வின் பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.